வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை பெரம்பூர் பகுதியில் ரத்னா ஸ்டோர் வளாகத்தில் NICE ICE கிரீம் கடையின் இரண்டாவது கிளை புதிதாக துவக்கப்பட்டது. திறப்பு விழா சலுகையாக 2 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை ஐஸ்கிரீம் விற்பனை தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வின் சலுகை விற்பனையினை புரசை கெல்லீஸ் வியாபார சங்கத்தின் பொருளாளர் அரிமா எஸ் பாலகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார். தலைவர் சத்தியசீலன் அவர்கள் கடையை திறந்து வைத்தார். செயலாளர் அரிமா இயேசுதாஸ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார் மற்றும் கடை திறப்பு விழாவில் 100க்கும் மேற்பட்ட கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் MP main power service Peer Mohammed அவர்கள் அனைவரையும் சிறப்பாக வரவேற்றார். கடையின் திறப்பு விழாவிற்கு வந்து சிறப்பித்த அனைவருக்கும் கடையின் நிறுவனர் ரவிபழனி அவர்கள் நன்றி தெரிவித்தார். தொடக்க விழாவின் சிறப்பு சலுகை முன்னிட்டு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை வரிசையில் நின்று ஐஸ்கிரீம் வாங்கி சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
அனைவருக்கும் வணக்கம். எங்க புரசை கெல்லிஸ் வியாபார சங்கத்தில் கமிட்டி உறுப்பினர் மிஸ்டர் ரவி அவர்கள் இன்னைக்கு புதிதாக பெரம்பூர்ல ஒரு ஐஸ்கிரீம் கடையை ஓபன் பண்ணியிருக்கார். ஏற்கனவே அவர் புருஷோகத்திலே வெற்றிகரமாக கடையை நடத்தி வருகிறார். அவர்கள் இந்த கடையை திறக்கிறதுக்கும் நான் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்பளித்த ரவிக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் இந்த கடையை சிறப்பாக நடைபெற வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். நமது புரசை கெல்லிஸ் வியாபார சங்க தலைவர் திரு சத்யசீலன் அவர்கள், செயலாளர் யேசுதாஸ், பொருளாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் நம்முடைய joint secretary Bhaskar, Kingston, man power Peer Mohammed மற்றும் எங்க செயற்குழுவில் இருக்கும் மற்ற நண்பர்கள் அனைவரும் இங்கு நாங்க வந்திருக்கிறோம். ரவி அவர்கள் நம்முடைய சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். அவங்க அப்பா வைஸ் பிரசிடண்டாக இருந்திருக்கிறார். ஆனால் இன்று இந்த பெரம்பூர் ரத்னா ஸ்டோர் அருகில் ஒரு 2 ரூபாய் ஐஸ்கிரீம் கடை ஒன்று ஓபன் பண்ணுவதாக சொல்லி எங்க இங்க புரசை கெல்லிஸ் வியாபார சங்கத்தில் அவர் சொன்னார். ஆகையினால நாங்க சங்கத்திலிருந்து மொத்த பேரும் இங்க வந்திருக்கிறோம். ஏற்கனவே ஒரு கடை வந்துட்டு புரசைவாக்கம் வந்துட்டு கங்காஈஸ்வரர் கோயில் அருகில் ஒரு கடை இயங்கி வருகிறது நல்ல முறையில். இரண்டாவதாக இதை ஓபன் பண்ணியிருக்காரு. இந்த கடையும் நல்ல வெற்றிகரமாக நடந்து நல்ல வியாபாரம் வர இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு மற்றும் நண்பர் குழுவினர் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம்.
நான் முதல்ல கடையை வந்து புரசைவாக்கம் welcome hotel எதிர்த்தாப்புல நைஸ் கிரீம்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். அதுக்கு வந்து அலாதியான வரவேற்பு இருந்தது. அந்த வரவேற்பின் காரணமா இப்ப ரெண்டாவது கிளையா பெரம்பூருக்கு வந்து ஓபன் பண்ணியிருக்கோம். நியூ ரத்னா ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம இந்த ரெண்டாவது கிளையை ஆரம்பிச்சிருக்கோம். நான் புரசை வியாபாரிகள் சங்கத்துல இருக்கிறதுனால என்னுடைய தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள்லாம் வந்து இதை சிறப்பிச்சு எனக்கு திறந்து கொடுத்திருக்காங்க. ரொம்ப நன்றி. அடுத்து அமைஞ்சக்கரையில ஒரு கிளையும் ரெட்ஹில்ஸ்ல ஒரு கிளையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ரொம்ப சீக்கிரம் அது ஓபன் ஆகும். இங்க லோக்கல் மக்கள் மத்தியில இதுக்கு அபாரமான வரவேற்பு இருக்கு. காலையில நாங்க கொஞ்சம் திறக்க தாமதமானதுனால அதிகமான பேரு நின்னுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நாங்க நல்லபடியா சர்வீஸ் பண்ணுவோம்னு நான் சொல்லி நினைக்கிறோங்க. எங்களுக்கு எப்பவுமே ஆஃபர் தாங்க. வருஷம் 365 நாளும் 2 ரூபாயில இருந்து 200 ரூபாய் வரைக்கும் ஐஸ்கிரீம் தராங்க. நாங்க தர ஐஸ்கிரீம் வந்து full and full milk fat, அதாவது பட்டர்னு சொல்றாங்க இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி தராங்க. 100% மில்க் பேஸ்டு தான். அது குவாலிட்டி ரொம்ப தரமா இருக்கும். அது ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணா உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வருங்க. ஒவ்வொருத்தரும் வாங்க, எல்லா ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிடுங்க. ஒவ்வொன்றும் தனித்தனி ரகமா தான் இருக்கும். 25 ரூபாய்க்கு சாக்கோ நட்ஸ் தரோம். அதாவது பியூர் கேட்பரி சாக்லேட்டு டிப் பண்ணி தரோம். 25, 45. அதே மாதிரி கோன் ஐஸ்கிரீம் 2 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா எல்லா விலையிலயும் இருக்குங்க. எங்கேயும் கிடைக்காத அளவுல டவர் கோன்னு ஒண்ணு தரோம். நல்ல உயரமா இருக்கும். 35 ரூபா தான் அது பண்றாங்க. இப்ப இந்த கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு அதை 30 ரூபாய்க்கே தரோம். 25 ரூபாய் விற்கக்கூடிய கோனை திறப்பு விழாவை முன்னிட்டு 20 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். புரசை கில்லிஸ் வியாபார சங்கத்துல ரவி சார் அவர்கள் பொறுப்பு வகிக்கிறாரு. அவருடைய நைஸ் எல்லாருமே சைஸா சாப்பிடக்கூடியது அருஞ்சுவை nice ice cream Purasawalkam welcome hotel எதிரில் பிரபலமாக இயங்கி வருகிறது. இரண்டாவது கிளை பெரம்பூர் ரத்னாஸ்டர் பக்கத்துல இன்று திறப்பு விழா வந்து எங்களுடைய கில்லிஸ் வியாபார சங்க தலைவர், செயலாளர் பொருளாளர் சேர்ந்து உறுப்பினர் வந்திருக்காங்க. இந்த கிளை ரொம்ப மக்களுக்கு சேவை செய்யக்கூடியது. அதாவது ஐஸ்கிரீம் வந்து குழந்தைகளுக்கு அப்பா அம்மா கருத்து ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். அந்த நைஸாகவும் சைஸாகவும் கொடுக்குறாங்க. விலை கம்மியாகவும் குவாலிட்டியாகவும் கொடுக்குறாங்க. அந்த ஒரு மனமான என்னுடைய சங்கத்தின் சார்பாக மனமான வாழ்த்துக்கள். நிறைய வியாபாரம் பண்ணும், இதே போன்று நிறைய கிளை ஓப்பன் பண்ணுவோம். மனமான வாழ்த்துக்கிறோம். Thank you, வாழ்த்துக்கள்.
வணக்கம். என் பெயர் பழனி செட்டியார். என்னுடைய மகன் ரவி கடந்த 5 வருடங்களாக புரசைவாக்கம் welcome hotel எதிரில் நல்லபடியாக NICE ICE கிரீம் என்ற பெயரில் நல்ல நடத்தி வருகிறார். அவரை மக்கள்கள் விரும்பி வந்து வாங்கி செல்கிறார்கள். நல்ல பெயரும் இருக்கிறது. எங்க அண்ணன் 78 இருந்தார். அவரும் இந்த ஐஸ்கிரீம் தொழிலை எங்களுக்கு மூலதனமாக கற்றுக் கொடுத்தார். இப்பொழுது பெரம்பூரில் இன்று முதல் நல்லபடியாக ஆரம்பித்திருக்கின்றோம். உங்களுடைய மக்கள் ஆதரவு எங்களுக்கு வேண்டும். ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.
என்னுடைய மகன் ரவிசங்கர் அவர்கள் முதன் முதலில் ரெடிமேட் ஷாப் வைத்திருந்தார். ஐஸ்கிரீம் ஆர்வத்தில் ஐஸ்கிரீம் ஷாப் ஓபன் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்து அந்த கடையை இது பண்ணி கடந்த 5 வருடங்களாக இந்த தொழிலில் ஆசைப்பட்டு இதை திறந்து மக்கள் வரவேற்பு அதிகமாக இருப்பதால் இதை திறந்திருக்கிறார். இப்போது இரண்டாவது முறையாக இந்த பெரம்பூரில் திறந்திருக்கிறார். அவருடைய ரொம்ப குடும்பத்துக்கு ரொம்ப அனுசரணையான மகன் அவரு. எல்லா இதுலயும் ரொம்ப அனுசரணை எல்லாம் செய்து
எல்லாருக்கும் நன்மை செய்யவும் எல்லா விரும்புகிறார்.
குடும்பத்துக்கு அவர் தான் எங்களுக்கு எல்லா இதுலையும் அவர் தான். இது அதே போல் மக்கள் மனசை இடம் பிடிச்சி இந்த தொழில் நல்லாவே அவர் மனம் போலவும் எங்களுடைய ஆசீர்வாதத்திலும் அவர் ரொம்ப உயர்ந்து நின்று இன்னும் பல கிளைகளை திறந்து அவர் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நான் கடவுளை ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இவர் என்னோட பிரதர் தான். இவர் வந்து பொஷாக்கத்துல ஒரு இதே மாதிரி ஐஸ்கிரீம் ஒரு கடை ஓபன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வந்து ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும், க்ரீமியா இருக்கும். அதே மாதிரி வந்து அது டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கிறது மட்டும் இல்ல, இது வந்து எல்லாருக்குமே போய் சேரணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து குழந்தைகள்ல இருந்து இதை டேஸ்ட்டை வந்து அவங்க என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு 2 ரூபாய் கோணுன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தாங்க. அது பெரிய அளவுல ரீச் ஆச்சு. அதே மாதிரி வந்து ஒரு நம்ம செய்யறது ஒரு சர்வீஸாவும் இருக்கணும், அதே டைம்ல மக்களுக்கு வந்து ஒரு டேஸ்டா சேரணும். அது இல்லாம வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவு மில்க்ல இருந்து செய்யறாங்க. அதனால இதனோட டேஸ்டும் சரி, இது வந்து மக்களுக்கு எந்த விதத்துலயும் வந்து கெடுதலும் செய்யாது. இதே இதோட தான் இங்கேயும் ஒண்ணு ஓபன் பண்ணிருக்காங்க, பெரம்பூர்ல ஓபன் பண்ணிருக்காங்க. இது வந்து மக்கள் ரொம்ப பெரிய அளவுல ஆதரவு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா போகுது. எல்லாருமே வந்து டேஸ்ட் பண்ணி ஒரு முறை பாருங்க, உங்களுக்கே கட்டாயம் பிடிக்கும் இதனுடைய டேஸ்ட்.
எல்லாரும் ஆதரவு கொடுக்க வேண்டும்.
எல்லாரும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி நீங்க கட்டாயம் மத்தவங்க கிட்டயும் சொல்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்.